அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கும் கடன் தீர்வதற்கும் நோய்கள், எதிரி தொல்லை, கண் திருஷ்டி இதெல்லாம் நம்ம விட்டு நீங்குவதற்குமான ஒரு சின்ன பரிகாரம் குறித்து நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை நாளில் நம்ம செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அதுவும் இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு சேர்க்கையில் தான் வந்திருக்குது. அது என்ன சிறப்பு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் 18ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 4ஆம் தேதியாக இருக்குது. இதில் 4 அப்படிங்கிற எண் வந்திருக்குது இல்லையா? இந்த 4ங்கிற எண் ராகுவிற்கு உரியது. நம்ம வாழ்க்கையில் நிறைய வந்து விரக்தியான சூழ்நிலையை கொண்டு வருது. அதாவது ஏதாவது ஒரு காரியம் எடுத்தோம் அப்படிங்கும்போது அது தடைகள் வருவது, ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, தவறான முடிவுகளை வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் கொண்டு வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு வந்து சொல்லலாம். பொதுவாகவே நவகிரகங்களில் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கிழமைன்னு வந்து இருக்கும். இப்போ சூரியனுக்குன்னா ஞாயிறு, சந்திரனுக்குன்னா திங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் இந்த ராகு கேதுவுக்குன்ட்டு தனியாக வந்து கிழமைகள் அப்படின்னு ஒன்று கிடையாது. பொதுவாக இந்த ராகுவுக்குரிய நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமையை வந்து சொல்லுவோம். கேதுவுக்கு சில சமயங்களில் செவ்வாய்க்கிழமையும் சில சமயங்களில் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமையுமே வந்து கணக்குக்கு எடுத்துக்குவோம். அப்படிப்பட்ட இந்த ராகுவுக்குரிய இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் அவருக்குரிய இந்த நாளுங்கிற எண் வர்றதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த பிரச்சனைகளெல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பரிகாரம் செஞ்சோங்கும்போது கை மேலே ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், கண் திருஷ்டி நீங்குவதற்காக ஒரு சில தாந்திரிக பரிகாரங்கள் வந்து செய்வோம். நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னது சிலதெல்லாம் வந்து நமக்கே வந்துட்டு நம்மளுடைய பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்கெல்லாம் செய்கிறத பார்த்து நாமளும் செய்வோம். அந்த மாதிரிலாம் வந்து செய்வோம் இல்லையா? அப்பேற்பட்ட அந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த நாளுங்கிற சேர்க்கையில் வந்திருக்கிறதுனால இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை 6 மணிக்கு மேலே இரவு 11 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யலாம். நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவசியம் வந்துட்டு இதை நீங்கள் செய்யுங்க. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. சின்னதாக ஒன்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அந்த மாதிரி பேப்பர்லாம் நாங்கள் வாங்கி பயன்படுத்துறதில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு நோட்டில் கிழிக்கிற பேப்பரையே வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. கோடு இருக்கிறது, கோடு இல்லாதது ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அதில் ஒரே ஒரு சூடத்தை வந்து வைங்க. அதாவது கற்பூரம் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க.
இது கூட நாலே நாலு கிராம்பை வந்துட்டு வைங்க. நல்லா முழு கிராம்பாக வந்து வைங்க, மொட்டோடு இருக்கிற மாதிரி கிராம்பாக வைங்க. இவ்வளவு தான். ஒரு பேப்பரை அல்ல டிஷ்யூ பேப்பரை எடுத்துக்கிறோம். அதில் ஒரு சூடம் வைக்கிறோம், 4 கிராம்பு வைக்கிறோம். இப்போ இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் மடிச்சிருங்க. மடிச்சுட்டு எனக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்கணும், எதிரி தொல்லை, கண் திருஷ்டி எல்லாமே வந்து நீங்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வந்துட்டு இதை உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு வேண்டிக்கோங்க. இப்போ இதை உங்களுடைய தலகாணி கடியில் வச்சுட்டு தூங்குங்க. தலகாணி வச்சு தூங்கும் பழக்கம் இல்லாதவங்க பாய்க்கடியிலையோ பெட்டுக்கடியிலையோ வச்சுட்டு தூங்குங்க. இப்போ நாளைக்கு காலையில் நீங்கள் எழுந்ததும், அதாவது திங்கட்கிழமை காலையில் எழுந்ததும் நீங்கள் கையோடு வந்து அதை நீங்கள் அப்படியே வந்து எரிச்சிட்டிங்கனாலும் சரி, ஏன்னா அதுக்குள்ளேயே கற்பூரம் இருக்குது இல்லையா, நீங்கள் அதை அப்படியே ஏற்றி வச்சிங்கன்னா அந்த பேப்பர் இந்த கிராம்பு எல்லாமே வந்து எரிஞ்சிடும். அந்த மாதிரி நீங்கள் எரிச்சிட்டிங்கனாலும் சரி, இல்லை உங்களுக்கு எப்போ ஞாபகம் வருதோ அந்த சமயத்தில் நீங்கள் இதை எரிச்சிட்டிங்கனாலும் சரி, எரித்து முடித்த பிறகு குளிக்கிறது அப்படிங்கிறத மறக்காமல் வந்து பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே நீங்கள் இதை எடுத்து எரிச்சிட்டிங்கன்னா அப்புறமா நீங்கள் குளிச்சுட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை செய்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். மறந்துட்டீங்க அப்படிங்கும்போது நம்ம எப்போ பார்க்குறோமோ அப்போ எரிச்சிட்டு திரும்பவும் ஒரு முறை வந்து குளிக்கிற மாதிரி வரும். இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து 7 நாட்கள் வந்து செய்யலாம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை நாளில் தொடங்கி அடுத்த வாரம் சனிக்கிழமை வரைக்கும் கூட நீங்கள் வந்துட்டு செய்யலாம். இப்படி செய்வதன் மூலமாக நிம்மதியாக தூக்கமே வரமாட்டேங்குது, அப்படியே தூங்கினாலும் கெட்ட கெட்ட கனவுகளாக வருது, தொடர் தடைகள் வருது, வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த சூழ்நிலைகள் எல்லாமே வந்து மாறும். வாழ்க்கையை வந்து ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அது அப்படியே வந்து மெயின்டைன் ஆகும். இதை செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எதுவுமே வந்து பார்க்க தேவையில்லை. அதாவது பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை நாளாக இருக்கிறதுனால நிறைய பேர்த்து வீட்டில் வந்துட்டு அசைவம் செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. சில பேர் வந்து சொந்தக்காரங்களுடைய வீட்டுக்கு கூட போயிருப்பீங்க, அங்கேயே கூட நைட் தூங்குற மாதிரி இருக்கும். எது எப்படி இருந்தாலும் நான் சொன்ன பொருட்கள் வந்து உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணி தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை செய்ய முடியாதவங்க அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கூட இதை தொடங்கலாம். என்ன இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி ராகுவுக்குரிய அந்த 4ங்கிற எண் ஞாயிற்றுக்கிழமையோடு இணைஞ்சிருக்கிறதுனால இன்றைக்கி உங்களுடைய இந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரணுங்கிறதுக்காக செஞ்சிங்கன்னா இம்மீடியட் ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ உங்களுக்கு உங்கள் கணவருக்கு 2 பேர்த்துக்கும் சேர்த்து இது செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தனியாக செஞ்சு உங்கள் பில்லோ கடியில் ஒன்று வச்சுக்கணும். உங்கள் கணவருக்கு தனியாக நீங்கள் இதை ரெடி பண்ணி அவருடைய பில்லோவில் வந்து வச்சிடணும். மறுநாள் வந்து அவர் தான் எரிக்கணுமா இல்லை அவர் சார்பாக நானே எரிச்சிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்களே எரிக்கலாம். இது மொத்தத்தில் யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவங்க தலைக்கடியில் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். எரிக்கிறதெல்லாம் வந்து யார் வேண்டுமானாலும் எரிக்கலாம். எரிச்சதுக்கப்புறம் குளிக்கணும், அது கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இந்த பதிவு ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நான் அப்லோடு பண்ணியிருக்கிறேங்க. ஏன்னா இதே மாதிரி கிராம்பு பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேன். அது நீங்கள் அந்த ஞாயிற்றுக்கிழமை செய்யலினா கூட இன்றைக்கி அதுக்குண்டான சேர்க்கை இருக்கிறதுனால இன்றைக்கி செஞ்சுட்டு தூங்குங்க, நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். நாளையிலேருந்தே உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் வந்து ஏற்படும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.